வீட்டுல பொண்டாட்டி இருந்தும் நடிகைகளை கரெக்ட் பண்ண முயற்சி செய்த நம்ம தமிழ் நடிகர்கள் யாரெல்லாம் உங்களுக்கு தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது தனுஷ் ஸ்ருதிஹாசன். 2012ஆம் ஆண்டு ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் தயாரிப்புல தனுஷ் மற்றும் ஸ்ருதிஹாசன் இணைந்து நடிச்ச படம் தான் இந்த 3. இந்த படம் கதை அடிப்படையிலையும் வணிக ரீதியாகவும் மிகப்பெரிய வெற்றி படமா அமைஞ்சிச்சு. இந்த படத்துல தனுஷும் ஸ்ருதியும் ரொம்ப நெருக்கமா நடிச்சிருப்பாங்க. ரியல் லைஃப்லயும் இவங்க ரெண்டு பேர் லவ் பண்ணிட்டு இருக்காங்க. அதனாலதான் இவ்வளவு சீன்ஸை இவ்வளவு சூப்பரா நடிக்க முடியுதுன்னு நிறைய கிசுகிசுப்பான விஷயங்கள் வெளிவந்துச்சு. ஆனா அந்த டைம்ல ஏற்கனவே தனுஷ் ஐஸ்வர்யாவை கல்யாணம் பண்ணியிருந்தாரு. இந்த விஷயங்கள் வெளிவந்ததுக்கு அப்புறமா தான் தனுஷ் ஐஸ்வர்யாக்கு இடையே முதல் முதலா மோதல் ஏற்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்க. பட் இந்த விஷயம் தொடர்ந்து வந்துகிட்டே இருந்ததுனால ஒரு கட்டத்துக்கு மேல ரொம்ப கோபமான ஸ்ருதிஹாசன், தனுஷ் எனக்கு ஒரு நல்ல நண்பர் மாதிரி தான், என்னை பத்தி நிறைய வதந்திகள் பரவிக்கிட்டே இருக்கு, என் உடம்புல மைக்ரோசிப் வச்சு என்னை நிரூபிக்க முடியாது அப்படின்னு ரொம்ப பயங்கரமா பதில் சொல்லியிருந்தாங்க ஸ்ருதிஹாசன். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது விஜய் சேதுபதி, ஐஸ்வர்யா ராஜேஷ். ரெண்டு பேருமே ஆர்ப்பாட்டமே இல்லாத ஒரு அமைதியான நடிப்புக்கு சொந்தக்காரங்கன்னு சொல்லலாம். பண்ணையாரும் பத்மினியும், ரம்மி, தர்மதுரை இந்த மாதிரி படங்கள்ல விஜய் சேதுபதிக்கும் ஐஸ்வர்யாக்கும் இருக்கக்கூடிய காம்போ சும்மா வேற லெவலா இருக்கும். ரெண்டு பேருமே அவங்களோட நடிப்பை சும்மா தூள் கிளப்பியிருப்பாங்க. இவங்க ஒன்னா நடிக்கும் போதே இவங்க ரெண்டு பேரும் டேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. விஜய் சேதுபதிக்கு ஏற்கனவே கல்யாணம் முடிஞ்சு குழந்தைலாம் இருந்துச்சு. இருந்தாலும் ஐஸ்வர்யா கூட கண்டினியூஸா நடிச்சிட்டு இருக்கும்போது இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு காதல் ஏற்பட்டிருக்கு. ரெண்டு பேரும் தனியா ஒரு வீடு எடுத்து லிவிங்ல இருக்காங்கன்னு நிறைய தகவல்கள் வெளியாச்சு. அதுக்கப்புறமா விஜய் சேதுபதி மனைவிக்கு இது தெரிய வந்து மிகப்பெரிய பிரச்சனைகள்லாம் ஆச்சு ஃபேமிலிக்குள்ள. அதுக்கப்புறமா தான் விஜய் சேதுபதியும் ஐஸ்வர்யா ராஜேஷும் பிரிஞ்சிருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பிருத்திவிராஜ் பிரியாமணி. தமிழ்ல நினைத்தாலே இனிக்கும், ராவணன் மாதிரியான படங்கள்ல பிருத்திவிராஜும் பிரியாமணியும் ஒன்னா சேர்ந்து நடிச்சாங்க. தமிழை தவிர சத்தியம் அப்படின்ற ஒரு மலையாள படத்துல இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப நெருக்கமா நடிச்சாங்க. அந்த படத்துல தான் இவங்க ரெண்டு பேருக்குள்ள முதல் முதலா காதல் மலர்ந்திருக்கு. அதுக்கப்புறமா ரெண்டு பேரும் டேட் பண்ண ஆரம்பிச்சு எப்பவுமே ஒன்னா தான் இருந்திருக்காங்க. இவங்களோட ஜோடி நல்லா தான் இருக்கு அப்படின்னு ரசிகர்களும் ஏத்திக்கிட்டாங்க. பட் ஒரு கட்டத்துல பிரியாமணி தான் பிருத்திவிராஜை விட்டுட்டு வேற ஒருத்தங்களை கல்யாணம் பண்ணிருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது மாதவன் சதா. சாக்லேட் பாயான மாதவன் ஆரம்ப காலகட்டத்துல பல படங்கள்ல அவரோட திறமையை காமிக்கிறதுக்காக தொடர்ந்து நடிச்சுக்கிட்டே இருந்தாரு. அதே மாதிரி சதாவும் ஆரம்பத்துல ஒரு நல்ல நடிகையா தான் இருந்தாங்க. இவங்க ரெண்டு பேரும் எதிரி அப்படின்ற படத்துல தான் முதல் முதலா ஒன்னா சேர்ந்து நடிச்சாங்க. அந்த படத்துல இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஓரளவுக்கு ஒரு காதல் ஏற்பட்டு அதுக்கு அடுத்தடுத்த படங்கள் நடிக்கும் போது ரொம்ப நெருக்கமா நடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ரொம்ப நெருக்கமா நடிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா அது ரியல் லைஃப்லயும் அவங்களுக்குள்ள தொடர்ந்து இருக்கு. சதா மாதவனை தான் லவ் பண்றாங்க அப்படின்னு கிட்டத்தட்ட உறுதியாகிடுச்சு. ஆனா அதுக்கு மாதவன் ஓகே சொல்லாம ரெண்டு பேரும் டேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்போட ஒரு விதமான லவ்வா இது போயிட்டு இருக்குன்னு அந்த டைம்ல மாதவன் பத்தி கிசுகிசுப்பான விஷயங்கள்லாம் வந்துட்டு இருந்துச்சு. ஆனா மாதவனோட சினிமா வாழ்க்கையிலேயே அவர் மீது கூறப்பட்ட ஒரே ஒரு காசிப்பான விஷயம் இது மட்டும் தான். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது மிஷ்கின் பாவனா. சித்திரம் பேசுதடி படத்தின் மூலமா அறிமுகமான இயக்குனர் மிஷ்கின் பல வித்தியாசமான படங்களை டைரக்டும் பண்ணிருக்காரு, நடிக்கவும் செஞ்சிருக்காரு. இப்போ மாவீரன், லியோ அப்படின்னு நிறைய படத்துல வில்லனா நடிக்கிற அளவுக்கு வளர்ந்து நிக்கிறாரு. சித்திரம் பேசுதடி படத்துக்கு அப்புறமா ஒரு விழாவுல ரசிகர் ஒருத்தர் மிஷ்கினை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறாரு.
சித்திரம் பேசுதடி படத்துல உங்களுக்கு என்ன கிடைச்சிச்சு அப்படின்னு. உடனே மிஷ்கின் சொல்றாரு, எனக்கு பாவனா கிடைச்சா அவ்வளவுதான் அப்படின்னு நக்கலா சிரிச்சுக்கிட்டே சொல்லியிருப்பாரு. மிஷ்கின் அந்த மேடையில பேசினது மிகப்பெரிய பேசும் பொருளா மாறிச்சு. ஏன்னா பாவனாக்கும் அதுக்கும் சம்பந்தமே இல்லாததாகவும் மிஷ்கினே அவரோட சொந்த கற்பனையில எல்லாமே பேசினதாகவும் மாறிடுச்சு. அதுவும் முக்கியமா பாவனாக்கும் எனக்கும் இருக்கக்கூடிய அந்த உறவு தான் என்னோட லைஃப்லயே மிகப்பெரிய சந்தோஷத்தை எனக்கு கொடுக்க போகுது அப்படின்லாம் மிஷ்கின் பேசியிருந்தாரு. உங்களுக்கு கண்டிப்பா புரிஞ்சிருக்கும் இது அவர் எதை பாயிண்ட் அவுட் பண்ணி சொல்றாருன்னு. சினிமாவை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே முன்னணி நடிகர் நடிகைகள் படங்கள்ல நெருக்கமா நடிக்கிறது மூலமாவே அவங்களோட ரியல் லைஃப்லயும் அந்த நெருக்கம் வந்துருது. அதனாலேயே அவங்க ரியல் லைஃப்லயும் அப்படியே டேட்டிங் லவ்னு கடந்து போயிடுறாங்க.